ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு டாஸ்க் ஸ்டார்ட் ஆகுதுன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ ஒரு சிலருக்கு தான் இன்றைக்கி டாஸ்க்கு ஸ்டார்ட் ஆகுது. மற்ற மெம்பர்ஸ்க்கெல்லாம் அடுத்தடுத்த ஒவ்வொரு நாள் கொடுத்துருப்பாங்க. ஸோ அதுக்கேற்ற மாதிரி தான் டாஸ்க்கு ஸ்டார்ட் ஆகும். இன்றைக்கி ஸ்டார்ட் ஸ்டார்ட் ஆகிற டாஸ்க்கோட டீட்டெயில்ஸ் நான் இதில் ஷோ பண்ணியிருக்கேன். ஸோ எனக்கும் இன்றைக்கி டாஸ்க் இல்லை. பட் இது வந்துட்டு நான் S B O T V M, அதாவது அவங்களோட வெப்சைட்டில் கொடுத்துருந்த இன்ஃபர்மேஷன் தான் கலெக்ட் பண்ணி நான் உங்களுக்காக போட்டிருக்கேன். ஸோ இதை பாருங்கள், ஸ்டெப் பை ஸ்டெப் ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒவ்வொரு மாதிரி இருக்கும். பட் இது ஒரே நாளில் பண்ணனால எல்லாருக்குமே கிட்டத்தட்ட ஒரே டாஸ்க்காக தான் இருக்கும். இன்றைக்கி பண்ண முடியாதவங்க நாளைக்கு கூட போய் பண்ணிக்கோங்க, ஓகேவா? ஸோ இன்றைக்கி டேட், அதாவது ஃபோருன்னு கொடுத்துருந்தவங்களுக்கு எல்லாருக்குமே இன்றைக்கி டாஸ்க்கு ஸ்டார்ட் ஆயிடும். அதே மாதிரி ஃபைவ் கொடுத்தவங்களுக்கும் ஸ்டார்ட் ஆகும். சப்போஸ் வந்துட்டு ஃபோர் கொடுத்தவங்க வந்துட்டு இன்றைக்கி பண்ண முடியல அப்படின்னா நெ நாளைக்கு கூட பண்ணிக்கலாம். ஏன்னா இப்போ ஃபோர் கொடுத்தாங்கன்னா ஃபோர், ஃபைவ், சிக்ஸ் வரைக்கும் அவங்க பண்ணிக்கலாம். செவன்த்துலேருந்து தான் அவங்களுக்கு டாஸ்க்கு சேஞ்ச் ஆகும், ஓகேவா? ஸோ நீங்கள் லாகின் பண்ணிவிட்டு நீங்கள் டுடே டாஸ்க்குன்னு ஆப்ஷனை கிளிக் பண்ணிங்க அப்படின்னா இந்த மாதிரி தான் ஷோ ஆகும். ஸோ இதுலேயே hello team members must follow step by step அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஸோ ஒவ்வொரு ஒவ்வொரு இதுவுமே எப்படி பண்ணணும் அப்படின்னு ஸ்டெப் பை ஸ்டெப்பாக அவங்க கொடுத்துருக்காங்க. ஃபஸ்ட்டு ஸ்டெப் என்ன பார்த்தீங்கன்னா, go to Google Chrome or any browser, ஏதாவது ஒரு ப்ரௌசரை ஓப்பன் பண்ண சொல்லியிருக்காங்க. அதில் சர்ச் அமேசான் டாட் இன், இது வந்து ஸ்டெப் டூ. ஸோ அதில் அமேசான் டாட் இன்னு தான் நீங்கள் கொடுத்து ஓப்பன் பண்ண சொல்லியிருக்காங்க அந்த இதை. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா த ஸ்டெப்பு த்ரீயில் ஓப்பன் அமேசான் அஃபிஷியல் வெப்சைட், அதாவது அமேசான் டாட் இன், அது வந்துட்டு இன் டாட் இன்னு வந்துட்டு இந்தியாவோட இது. ஸோ அதுக்காக அந்த வெப்சைட், அதோட அஃபிஷியல் வெப்சைட்டை ஓப்பன் பண்ண சொல்கிறாங்க. ஸோ அமேசானோட இந்தியன் வெப்சைட் அஃபிஷியல் அப்படின்னா அமேசான் டாட் இன்னு தான். ஸோ அதை ஓப்பன் பண்ணிக்கோங்க. அதுலேருந்து ஏதாச்சும் ஒரு ப்ராடக்ட் நீங்கள் செலக்ட் பண்ணிக்கோங்க. ஸோ செலக்ட் பண்ணிவிட்டு அதோட யூஆர்எல் வந்துட்டு உங்களுக்கு காப்பி பேஸ்ட் பண்ணுற மாதிரி கொடுத்துருப்பாங்க. ஸோ எப்படி பண்ணணுன்றது நான் உங்களுக்கு சொல்கிறேன், கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள். நான் இப்போ வந்துட்டு அமேசான் டாட் இன் போகிறேன். ஸோ நம்மளுக்கு கொடுத்துருக்க வெப்சைட்டும் அதுதான், ஓகேவா? ஸோ இதில் போயிட்டு இது மொபைல் வெர்ஷன். ஸோ மொபைலில் பண்ணுறதுனால அதுக்குள்ள டீட்டெயில்ஸ் தான் காமிக்கும். இதில் உங்களுக்கு எந்த ப்ராடக்ட் வேணாலும் நீங்கள் சூஸ் பண்ணிக்கலாம். ஸோ ஃபார் எக்ஸாம்பிள் வந்துட்டு ஓகே, நான் இந்த ஸ்லிப்பர் சூஸ் பண்ணுறேன்னு வச்சுக்கோங்க. இதை சூஸ் பண்ணிட்டேன். ஸோ இதோட லிங்க் கேட்டிருப்பாங்க. ஸோ லிங்க் எப்படி நீங்கள் எடுக்கணும் அப்படின்னா, இங்கே வந்து இதில் காமிச்சிருக்காங்கல்ல அந்த அமேசான் டாட் இன் அப்படின்னு சொல்லிட்டு, இதுக்கு உள்ளே லாங் ப்ரெஸ் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு லிங்க் கிடச்சிரும். பார்த்தீங்களா? ஸோ வந்துடுச்சு. இப்போ இதில் வந்துட்டு இந்த ஸ்கொயர் ப்ராக்கெட் இருக்கு இல்லையா? ஸோ இது வந்துட்டு காப்பி ஆப்ஷன். ஸோ இந்த லிங்க் எல்லாத்தையும் நீங்கள் காப்பி பண்ணணுன்னா அந்த ஸ்கொயர் ஆப்ஷனை வந்துட்டு சூஸ் பண்ணிக்கோங்க. ஸோ கிளிக் பண்ணாலே அது காப்பி ஆகிடும். இதுக்கப்புறம் ஸோ நம்ம அங்கே காப்பி பண்ண லிங்க்கு இங்கே தான் நம்ம பேஸ்ட் பண்ணணும். ஸோ இதில் வந்துட்டு இந்த டைட்டில் இருக்கு இல்லையா, ஃபஸ்ட்டு நேம் இருக்குது, அப்புறம் ப்ரொஃபைல் ஐடி, இது எந்த சேஞ்சஸுமே இருக்காது. அதில் என்ன இருக்குதோ அது அப்படியே ரிஃப்ளெக்ட் ஆகும், அதை நம்ம சேஞ்சே பண்ண முடியாது. கீழே இருக்கிறது வந்துட்டு டைட்டில். ஸோ டைட்டில் வந்துட்டு அமேசான் டாட் இன் அதை கொடுத்துக்கோங்க. ஸோ அதுதான் டைட்டில். ஒன் செகண்ட் செக் பண்ணிக்க. சாரி ஃப்ரெண்ட்ஸ், நான் அமேசான் டாட் இன்னு சொன்னேன் இல்லையா, அது ராங்கு. ஸோ அமேசான் மட்டும்தான் நீங்கள் டைப் பண்ணணும். ஸோ இந்த டைட்டில்ன்ற ஆப்ஷனில் நீங்கள் அமேசான் மட்டும் டைப் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி இங்கே சூஸ் டைப்புன்னு இருக்கு இல்லையா, அந்த பக்கத்தில் இருக்க அந்த டவுன் ஏரோ மார்க்கை சூஸ் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு நான் ரெண்டு மூணு ஆப்ஷன் கொடுத்துருப்பாங்க. அதில் நீங்கள் வெப்சைட்டு தான் சூஸ் பண்ணணும். ஸோ அதை சூஸ் பண்ணிவிட்டு நம்ம அங்கே லாங் ப்ரெஸ் பண்ணி ஒரு ஸ்மால் ஸ்கொயர் பாக்ஸ் வந்துச்சு இல்லையா, அதை கிளிக் பண்ணி நம்ம லிங்க் காப்பி பண்ணோம்ல, அதே மாதிரி இந்த யூஆர்எல் இருக்கு இல்லையா, இதுக்கு உள்ளாடி நீங்கள் அந்த லாங் ப்ரெஸ் பண்ணீங்கன்னா ஒரு ஆப்ஷன் ஷோ ஆகும், அதில் பேஸ்ட்டுன்னு இருக்கும். ஸோ அந்த பேஸ்ட்டை நீங்கள் இதில் கொடுத்துருந்தீங்க அப்படின்னா அந்த லிங்க் அப்படியே காப்பி ஆகி இங்கே வந்துடும். ஓகேவா? கொடுத்துட்டு நீங்கள் சப்மிட் கொடுத்துக்கோங்க. கொடுத்ததுக்கு அப்புறம் உங்களுக்கு இந்த மாதிரி தான் ஒரு விண்டோ ஷோ ஆகும். So your task has been successfully submitted and payment rupees five also added to your working wallet. So இது ஒரு டெமோ டாஸ்க்குனால நம்மளுக்கு ஃபைவ் ருபீஸ் ஆட் பண்ணுறாங்க. Your next task will be allowed on the third day after this form submission. இந்த ஃபார்ம் சப்மிஷன் முடிச்சதுக்கு அப்புறம் தான் தேர்ட் டேக்கு அப்புறம் தான் நம்மளால நெக்ஸ்ட் ஒர்க்கை பண்ண முடியும் அப்படின்றதையும் மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ஓகேங்களா? ஸோ அதெல்லாம் முடிச்சுட்டு நீங்கள் வந்துட்டு உங்களுக்கு டாஸ்க் அமௌண்ட் ஆட் ஆயிருக்கா அப்படின்னு சொல்லிட்டு அந்த பே அவுட் ஹிஸ்ட்ரி இருக்கு இல்லையா, அதில் போய் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு நாளும் உங்களுக்கு டாஸ்க் பண்ண பண்ண உங்களுக்கு அமௌண்ட் இதில் ஷோ ஆகும். ஸோ இன்னைக்கு டாஸ்க் பண்ணியிருக்கீங்களா, இன்னைக்கு அமௌண்ட் ஷோ ஆகுது. ஓகேங்களா? ஸோ இதை வந்துட்டு நீங்கள் வேலெட்லேயும் செக் பண்ணிக்கலாம். ஸோ நிறைய பேர் வந்துட்டு டாஸ்க் வேலெட் அந்த அஃபிலியேட் அக்கௌண்ட்டில் வந்துட்டு ஜீரோ பண்ணாமல் இருக்காங்க. ஸோ அவங்களுக்கெல்லாம் நீங்கள் டாஸ்க் வேலெட்டில் ஆட் பண்ண அமௌண்ட்டும் அதில் ஷோ ஆகும். அதே மாதிரி அஃபிலியேட் அக்கௌண்ட் பேலன்ஸும் ஷோ ஆகும். இல்லை நம்ம வந்துட்டு விட்ரா கொடுத்துருக்கோம் அப்படின்னா அவங்களுக்கு அஃபிலியேட் அக்கௌண்ட் பேலன்ஸ் வந்து ஜீரோ தான் காமிக்கும். டாஸ்க் வேலெட்டில் ஃபைவ் ருபீஸ் காமிக்கும். ஓகேவா? ஸோ இதுதான் இன்னையோட ஒர்க்கு. ஸோ ஒவ்வொரு ஒர்க்கையும் நான் எனக்கு இன்ஃபர்மேஷன் கிடைச்சதுக்கப்புறம் உங்களுக்கு அப்டேட் பண்ணுறேன். So thank you friends.